அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720இல் 577. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 9. புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பத்மச்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பத்மச்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பத்மச்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பশ্চিமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பத்மச்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பத்மச்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பத்மச்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பத்மச்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பத்மச்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பத்மச்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.